ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஊரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஈத்தாமொழி கிராமத்தில் மனோ ஹோட்டல் என்ற இடத்துல ஒரு அழகான ஒரு ஆர்டர் ஒன்று நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மும்மூணு புரோட்டா வச்சு 300 பார்சல். அதில் என்னென்ன டிஃப்ரெண்ட் சைட் டிஷ் என்னென்னா chicken chops plus kesari plus தயிர் உள்ளி. இதுதான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து வெற்றிகரமாக நடந்துட்டுருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம், நம்ம பார்ப்போம். அப்படியே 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 இப்போ பாருங்க, எங்கள் அண்ணன் இதான் எங்கள் பஸ் அண்ணன். இவங்க தான் அழகாக ஆர்டரெல்லாம் எடுத்து அழகாக நீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இங்கே கேசரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னடா பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேர் என்னன்னா குமார் அண்ணன். இவங்க பேர் என்ன? குமார் அண்ணன். இவங்க வெற்றிகரமாக இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஏகதேசம் இந்த பார்சல் எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்னது சாப்சா?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக முடிஞ்சிருச்சு பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேசரி போட்டிருக்கோம். நமக்கு வேலை வந்து என்ன பார்த்தீங்கன்னா கேசரி. இந்த கேசரி வந்து 300 பேருக்கு, இந்த 300 பேருக்கு தாராளமாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 பேர், ஒரு 400 பேர் 450 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம கேசரி நம்ம தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதான் நம்ம வேலை. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தயிர் உருளி வந்து ஒரு 300 பேருக்கு நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம கேசரி நம்ம வந்து போட்டு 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 நம்ம கொடுக்க கொடுக்க அவங்க என்னன்னா அதை பார்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அங்கே ஜூம் பண்ணுங்க, அப்படியே அவங்க பார்சல் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம போட்டு கொடுக்க போட்டு கொடுக்க அவங்க பார்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
புரோட்டா புரோட்டா இருங்க,
பார்த்தீங்களா?
புரோட்டா இருக்கியா?
பார்சல் பண்ணிட்டாங்களா?
புரோட்டா இருக்கியா?
இப்போ பார்சல் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இன்னும் ஒரு 100 150 பார்சல் வரணும். ஓகேவா? நம்ம அந்த கேசரி போடுறதா நமக்கு வேலை. ஏன்னா நம்ம பல வேலை முடிச்சாச்சு. இப்போ சிக்கன் சாப்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கேசரி போட்டு போட்டு கொடுக்க அவங்க படிச்சுட்டாங்கன்னா நம்ம பார்சல் பண்ணி அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். ஏகதேசம் வேலைகளெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்சல் பண்ணதெல்லாம் அதை நம்ம என்ன பண்ணிட்டோம், சாக்கில் பேக் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி போக போகிறோம். அது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அப்படியே ஆப்போசிட்ல திரும்புங்க. என்ன பாருங்க, இதான் எங்கள் அண்ணன் பட்டு அண்ணன். நமக்கு நல்லா பாசமாக அழகாக பேசுகிறோம். இவர் தான் பட்டு பட்டு, என்ன பேரு பட்டு. நல்லா வேலை செய்கிற பார்த்து. இன்னும் ஒரு பாட்டி இருக்கு, சுதர். வேண்டாம் சுதர் என் கூட முன்னாடியே ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போவும் நான் ஒரு மாதமாக வேலைக்கு போகல. எனக்கு வேலை ஓனர்கிட்ட பேசி வேலை வாங்கியெல்லாம் கொடுத்து எல்லாம் என்ஜாய் பண்ணான். எனக்கு ரொம்ப அதுவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ என்ன கேமரா எடுத்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அது யார் தெரியுமா? இப்போ நம்ம ஒரு ஆளை நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆளை இப்போ நான் ஒரு ஆளை காட்டுறேன்னு இருந்தேன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வீடியோ முன்னாடி வராமல் கூச்சப்பட்டார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.